நண்பர்களே, உடல் நலமாக இருக்க நம் மரபு சொன்ன பல்வேறு காய்கறிகள், கீரைகளை பிரதானமா வச்சுட்டு இருபது சதவீதம் மட்டும் அரிசி தானியங்களை, அதுவும் நம் மரபுல அருகாமையில் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் வைத்து, எண்ணெய்கள் எல்லாம் முடிந்த வரைக்கும் செக்குல ஆட்டினா பக்கத்துல இருக்கிற எண்ணெய் எடுத்துக்கோ. போய் அங்க இருந்து வெளிநாட்டுல இருந்து ஆலிவ் ஆயில் வேணும், அப்படியே ஒரு அப்படி அழகான பாட்டில் வரும் வேண்டாம். நம்ம பக்கத்துல நம்ம போய் தூக்கு கொண்டு அந்த காலத்துல செடியாருல போய் வாங்கிட்டு வந்தோம்ல, அதே மாதிரி நீங்க போய் வாங்கிட்டு வருவோம். செக்கில் ஆட்டின எண்ணெயை வாங்கி கொள்வோம். அப்படியான வாழ்க்கை வேணும். நலம் என்பது நம் ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் நலமாக வைத்திருப்பது. அப்படியான ஒரு வாழ்வியலைத்தான் நம் தமிழ் முன்னோர்கள் காலகாலமாக சொல்லியிருக்காங்க. நம் சாங்கிய தத்துவத்துல, நம் வேதத்துல, நம் யோகத்துல, நம் மீமாம்சத்துல, நம் நியாய தத்துவங்கள் அத்தனையிலும் ஐந்து தத்துவங்களை தயானந்த சரஸ்வதி சொல்லுவார். இதுதான் வந்து சாங்கியம், இது வந்து வேதம், இது வந்து மீமாம்சம், இது நியாயம், இது வந்து ஓகம்பார். ஐந்தும் சேர்ந்த நம் நாட்டுல இந்த அஞ்சு இதுவும் இருக்கும்பார். அஞ்சு தத்துவங்களை எடுத்து பார்த்தா ஒரு ஒரு தர்க்கங்களும் அவ்வளவு அருமையா இருக்கு. அந்த அஞ்சு தத்துவங்களை உள்வாங்கி நம்முடைய தமிழ் முன்னோர்கள் எடுத்திருக்காங்க. நம்முடைய திருக்குறள் அத்தனை தத்துவத்திலும் இருக்கு, திருமந்திரத்துல அத்தனை இருக்கு, சமணத்துல அத்தனை இருக்கு. பல்வேறு பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் அவற்றை பற்றி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் பின்னாட்கள்ல வந்த சைவ பல்வேறு வரிகள்ல எல்லாத்துலயும் நல்ல நல்ல விஷயங்கள் கோர்க்கப்பட்டிருக்கிறது. அப்ப நம்ம இன்னைக்கு இவ்வளவு ஊடகங்கள், இவ்வளவு ஆப்பிள், கூகுள், பேஸ்புக், நெட்ஃபிளிக்ஸ் இருக்கிறதுல இதுவரைக்கும் உள்ள இருக்கிற நல்ல விஷயங்களை எல்லாம் இந்த அறிவியலை வைத்து எடுத்து பார்த்து நம் அடுத்த சமூகத்திற்கு ஆரோக்கியமாக எல்லாவற்றிற்கும் கொண்டு போவதற்கு நாம் முயற்சிக்கணுமா வேணாமா? ஒரு எந்திரவியலானாக முயற்சி பண்ண நிறைய இன்ஜினியர்ஸ் இருப்பீங்க, அதில் நீங்கள் எப்படி ஒருங்கிணைக்க முடியும்னு யோசிங்க. ஒரு ஒரு தொழில்நுட்ப வல்லுநர்கள் இருப்பீங்க, ஒரு பெரிய மருத்துவர்கள் இருக்கலாம், ஒரு பெரிய கணக்காளர்கள் இருக்கலாம். நாம் அத்தனை பேரும் நம் சக மனிதன், நம் சக உயிரி, நம் மக்கள் நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவற்றிற்கு எந்த விதத்திலும் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சிதைவை உண்டாக்கி இந்த உள்ளம் சிதையும்படியான ஒரு சூழலை உருவாக்காமல் நகர்த்துவதுதான் நலத்திற்கான அடிப்படை. அந்த வகையில உடலை நலமாக வைத்திருப்போம். உடல் நலமாக இருந்தா நம்ம உள்ளம் நலமாக. உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே நான் திரும்ப இதுதான் ரொம்ப அடிப்படை. உடலை சரியாக வைத்துக் கொள்வோம். இரண்டாவது உள்ளத்தை சரியாக வைத்துக் கொள்வோம். ரொம்ப ரொம்ப முக்கியமாக நான் வலியுறுத்தி சொன்ன விஷயம், உள்ளம் நலமாக இருந்தால் மட்டும்தான் அதை வெற்றி கொள்வோம். அதற்கு வாசிப்பு வேணும், யோசிப்பு வேணும், உலகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய உள்ளத்தை உருவாக்க வேண்டும், அதற்கான பயிற்சி வேணும். மூன்றாவதாக சமூகத்தை மிகச் சிறப்பாக வைக்கணும். நம்முடைய பொறுப்பு அது, நம்முடைய அக்கறை அது. நாம் விசாலமாக இந்த பிரபஞ்சத்தை சரியாக வைத்துக் கொண்டு என் பட்டாம்பூச்சி, என் மண் மண்புழுக்கள் எல்லாவற்றையும் செம்மையாக பார்த்து கொள்ளக்கூடிய மனநிலையை ஒவ்வொரு கணத்திலும் நாம் உருவாக்கும். இப்படி எல்லாம் செஞ்சோம்னா நாம் நலமாக இருப்போம். நன்றி, வணக்கம்.